வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TRB TET exam 2025 TRB TET தேர்வு விண்ணப்பிக்கிறதுக்கான ஒரு முக்கிய அறிவிப்பு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதுக்கான ஒரு சில டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருக்கும் பட்சத்தில் மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்டு லைக்கை போட்டுங்க. வாங்க வீடியோ கொடுப்போம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டெட் 2025 TRB TET தேர்வு விண்ணப்பிப்பது எப்படி, தகுதி, கட்டணம், ஊதியம், முழு விவரமையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். எவ்வளோ சேலரி கொடுப்பாங்க, ஸோ இதில் என்னென்ன எவ்வளோ மார்க் எடுக்கணும் அப்படின்றதையும், ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில டீட்டெயில்ஸ் இதில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடத்தப்படும் ஆசிரியர் தேர்வு வாரியம் சார்பில் நடத்தப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வு விண்ணப்பிக்கும் பதிவு தொடங்கியுள்ள நிலையில் செப்டம்பர் 8ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் அப்படின்றது டிஆர்பி வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதற்கு விண்ணப்பிற்கான தகுதி, வயது வரம்பு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தேர்வு முறை, தேர்ச்சி மதிப்பெண்கள் மற்றும் கட்டணம் ஆகியவற்றை வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா பார்க்க இருக்கோம். டேட் எனப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1, தாள் 2 ஆகியவற்றுக்கான தேர்வுகள் நவம்பர் 1லேருந்து மற்றும் 2 தேதிகளில் நடைபெற உள்ளது. முதல் தாள் எழுதி தேர்ச்சி பெறும் தேர்வர்கள் 1 முதல் 5 வகுப்பு வரை வந்து பார்த்திங்கன்னா பணி பெறலாம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இடைநிலை ஆசிரியர் இரண்டாம் தாளில் தேர்ச்சி பெறுவோர் 6லேருந்து 8ஆம் வகுப்பு வரை வந்து பட்டதாரி ஆசிரியர் பணியாற்றலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வயது வரும்போது பார்த்திங்கன்னா இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க உச்ச வரம்பு வயது வந்து பார்த்திங்கன்னா எதுவும் குறிப்பில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்கிறதுக்கான கட்டணம் பொதுத் தேர்வுகளுக்கு 600 ரூபா வந்து பார்த்திங்கன்னா வசூலிக்கப்படும். எனினும் எஸ்டி, எஸ்சி மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 300 ரூபா வந்து கட்டணம் விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இரண்டு தாள்களும் விண்ணப்பிக்க விரும்புபவர்களுக்கு இரண்டு தேர்வும் தனித்தனியாக தேர்வு கட்டணம் செலுத்த வேண்டியது இருக்குது அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாநிலம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் தேர்வு மையங்கள் அமைக்கப்படும் டிஆர்பி தெரிவித்திருக்காங்க. ஸோ குறைந்தபட்சம் தேர்வு மதிப்பெண் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 150. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இரு தாள்களும் தனித்தனியாக தேர்வு நடத்தப்பட உள்ளது. பொது பிரிவினருக்கு குறைந்தபட்சம் 90 மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எஸ்சி, பிசி, எம்பிசி மாற்றுத்திறனாளிகள் மாணவர்களுக்கு 82 மதிப்பெண்கள் எடுத்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. எஸ்டி மாணவர்களுக்கு 60 மதிப்பெண்கள் எடுத்தால் போதும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கட்டணம் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஸோ 600 ரூபா வந்து கட்டணம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி மாற்று திறனாளிகளுக்கு எஸ்டி, எஸ்சிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கட்டணம் வந்து 300 வரைக்கும் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ உடனடியாக விண்ணப்பிங்க, கால தாமதம் பண்ணாதீங்க. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.